ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. எங்கள் ஊரில் கோயில் கூட நடந்துகிட்ருக்கு மக்களே. மொத்தம் 10 நாள் திருவிழா. அதில் ஆல்ரெடி நான் 5-6 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், இன்னும் ஒரு 3 நாள் தான் கோயில் கூட இருக்குது. நான் ரொம்ப கோயிலுக்கு போகல அப்படின்றதுனால எனக்கு பெருசாக தெரியல. கோயிலில் நிறைய பூஜைலாம் அப்பப்போ நடந்துகிட்டே இருக்கும். அம்மா போயிட்டு போயிட்டு வருவாங்க. நான் போகல, ஃபுல்லாக வேலை வேலைன்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப போக மாட்டேன். சாப்பிட்றதுக்கு மட்டும் அப்பப்போ போயிட்டு கோயிலில் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு சாப்பிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். பாப்பாவுக்கும் ஸ்கூல் இன்னைக்கு மண்டேலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. நான் இன்னும் பாப்பாவுக்கு வந்து என்னென்ன தேவை, என்ன அவளுக்கு ஸ்கூலுக்கு எடுத்து வைக்கணும், புக்ஸ் எல்லாம் அட்டை போடணுமா, என்ன பண்ணணும், எது பண்ணணும், எதுவுமே நான் அரேஞ்ச் பண்ணவே இல்லை. நைட்டு உட்கார்ந்து, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு உட்கார்ந்து தான் என்னென்ன வேணும் ஏது வேணும்னு எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸ்கூல்லேருந்து புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து அது ஒரு பக்கம் மூலையில் தூங்கிட்டே இருந்துச்சு. அக்கா வந்து ஸ்கூல் அப்பப்போ கேட்பாங்க, பார்க்குற நேரம்லாம் புக்குக்கு அட்டை போட்டியா அப்படின்னு. இல்லை காம்பேன். பாருங்கள், எக்ஸாம் பேடில் பிடிஎஸ் அட்டை. இது வந்து இந்த அட்டை வாங்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க, என்னது இது, நீ எப்போ பார்த்தாலும் அந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கேன்னு பார்த்தா எக்ஸாம் பேடும் அதே வாங்கிட்டு இருக்க அப்படின்ட்டு இருந்தாங்க. பாருங்க, ஜேகே ஜிமின் எல்லாமே இருந்தாங்க. வியும் ஆர்எம்மும் மிஸ்ஸிங். அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்து. ஸோ வேர்ல்டு வைடு ஃபேமஸாக இருக்கவங்க நம்ம பாப்பா எழுதுகிற எக்ஸாம் பேடில் கொஞ்சம் இருந்துட்டு போட்டுமே, ஏதாவது அவங்க லக்கு நம்ம பிள்ளைக்கு கொஞ்சம் கிடைக்கட்டுமே அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு இதில் தான் வாங்கினேன். எனக்கு பிடிக்கும்னு வாங்கினேன். அதுக்கு எங்கள் வீட்டுக்காரங்க திட்டிகிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் திட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க ஊருக்கு வந்தப்போவே பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு என்னென்ன தேவையோ அந்த திங்ஸ் எல்லாம் அப்போவே வந்து வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா அந்த சமயத்தில் நம்ம தனியாக போயிட்டு அலைய முடியாது அப்படின்றதுனால அவங்க அப்பா வரும்போதே எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு அப்படியே இருந்தது, எடுத்தே பார்க்கல, எதுவுமே எடுத்து பார்க்கல. என்ன பண்ணணும் எது பண்ணணும் எதுவுமே பார்க்கல. மண்டே ஸ்கூலுக்கு காலையில் கிளப்புற டைமுக்கு தான் சரி ஓகே இன்றைக்கி சண்டேவே என்னென்ன வேணும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்போ தான் வெளியே எடுத்தேன். எடுத்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே நேம் எழுத சொல்லியிருந்தாங்க. நான் எல்லாம் எழுதிக்கிறேன் எழுதிக்கிறேன் அப்புறம் எழுதிக்கலாம் எழுதிக்கலான்னு அசால்ட்டாக இருந்தேன். அதனால் சரி ஓகே இப்போ எடுத்து என்னென்ன பண்ணணும்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தான் உட்கார்ந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு lunch box, snacks box, water bottle, வேறு என்னென்ன தேவை எல்லாமே எடுத்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாருமே சீக்கிரமாக எல்லாமே பண்ணி வச்சுருவாங்க உடனே உடனே. ஆனால் நான் கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணேன். அட்டையெல்லாம் நைட்டு தான் உட்கார்ந்து போட்டேனே புக்ஸுக்கு. இருந்தாலும் புக்ஸ் எல்லாம் நாளைக்கு மண்டே கொண்டு வர வேண்டாம் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் சரி கையோட இந்த வேலையெல்லாம் பார்க்கும்போதே அட்டையை போட்டுருவோம், இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே கையோட அட்டையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். அட்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வருஷ கணக்காச்சு. நம்ம படிக்கும்போது அட்டை போட்டது. நான்லாம் படிக்கும்போது நியூஸ் பேப்பரில் தான் அட்டை போட்டிருக்கேன்.
ஊரில் பண்ணை வீடுன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பணக்காரங்க வீட்டில் தான் போய்ட்டு அவங்க நியூஸ் பேப்பர் போடுவாங்கள்ல. ஸோ அங்கே போய்ட்டு பேப்பர் வாங்கிட்டு வந்து அதை புக்குக்கு போடுவோம். ஸோ அந்த மாதிரி நம்மலாம் படித்தோம். அப்புறம் இந்த மாதிரி ஷீட்லாம் அப்புறம் நம்ம 11th 12th படிக்கும்போது, நான் 10th படிக்கும்போதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் வசதியான வீட்டு பிள்ளைங்க ப்ரௌன் ஷீட்டுக்கு மேலே அந்த ஒயிட் ஷீட்லாம் போட்டு கொண்டு வரோம். அதெல்லாம் பார்க்கும்போது அப்போல்லாம் அதுங்களாம் வந்து பணக்கார வீட்டு பிள்ளைகள் அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து அப்படி நார்மலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நினச்சிட்டு அப்படியே அட்டையை போட்டேன். போட்டு பாப்பாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா புக்ஸ் எல்லாமே அவங்க திடீர்னு கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது நம்ம எல்லாம் ப்ராப்பராக கொடுக்கணும்ல. ஸோ அதுக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நாளைக்கு பேக்கில் பாப்பாவுக்கு ஒரு 2 செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா லஞ்ச் பேக்கில் ஸ்நாக்ஸு, சாப்பாடு, water bottle, lunch towel, kerchief இந்த மாதிரி தான் வச்சுருக்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஐடி கார்டு மாதிரி ஒன்று டெம்ப்ரவரியாக ஒரு ஐடி கார்டு ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எல்லோரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டிருக்கும்போது சின்ன பசங்க எந்த கிளாஸ் என்னன்னு தெரியாது. ஒன்றா இருந்தால் வேனில் ஏன்னா மொத்தமாக போகிறதுனால தெரியாதுன்றதுனால டெம்ப்ரவரியாக ஒரு ஐடி கார்டு மட்டும் ரெடி பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவோட பேர், கிளாஸு, அட்ரஸ்ஸு, அப்புறம் ஃபோன் நம்பர் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஐடி கார்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணுங்கன்னாங்க. அதுவும் ஒரு பேப்பரை நாலா மூணாக கிழிச்சு எடுத்து அதை கொஞ்சம் ஐடி கார்டு ஷேப்பில் ரெடி பண்ணி ஒரு கவரெல்லாம் போட்டு ப்ராப்பராக அது ஒரு ஐடி கார்டு செட் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் ராத்திரி முழுக்க இருந்து எல்லாம் இருந்து ஒட்டிக்கிட்டு இருந்தேன். நைட்டு தான் உட்கார்ந்து. காலையில் 7:45க்கெலாம் வேன் வந்துடும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி பிள்ளைக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணணும். என்ன பண்ண போகிறோம், எது பண்ண போகிறோம் ஒன்றும் புரியல எனக்கு. ஏதோ ப்ரீகேஜிக்கு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறது என்னமோ ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு ரெடி பண்ணுற மாதிரி கடந்து வாங்கு வாங்குன்னு பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் லாஸ்ட் மினிட்ல பண்ணுறதுனால அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரில. ப்ராப்பராக எல்லாம் எடுத்து எழுதி எல்லாத்துலேயுமே நேம் எழுத சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வாட்டர் பாட்டிலேருந்து ஸ்பூன்லேருந்து எல்லாத்துலேயுமே எழுதி வச்சுருந்தேன். பேக், லஞ்ச் பேக்கு, பேக் எல்லாமே. ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு நேராக கொண்டு போய் விட்டுட்டு கூட்டுட்டு வரோன்னா நம்ம மேம் இது அவளோட பேக் இல்லை வேறு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி நம்ம பண்ணலாம். இது நம்ம வேனில் அமுச்சு விட்டுட்டு வேன்லேயே கூப்பிட்டு வரதுனால அவங்க பார்த்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அதனால் லேபிள் எல்லாமே எல்லாத்துலேயும் ஒட்டி எல்லாத்துலேயுமே பாப்பா நேமு பேர் எல்லாமே எழுதி அனுப்பி விட்டுட்டேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ப்ராப்பராக லஞ்ச் டவல்லேருந்து எல்லாத்துலேயுமே மார்க்கரை வச்சு எழுதிட்டேன் நேமு. அதனால் கவனமாக போயிட்டு கவனமாக வரும்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயுமே பேர் எழுதிட்டேன் மோஸ்ட்லி பெர்மனெண்ட் மார்க்கரை வச்சு. பார்ப்போம். பாப்பா ஸ்கூலுக்கு போகிறது எந்த பிரச்சனையும் கிடையாது. அவள் எப்பயுமே அழவே மாட்டா ஸ்கூலுக்கு போகிறதுக்கெலாம். நல்லா ஜாலியாக கிளம்பி போயிடுவா. ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரணுன்னா தான் அவளுக்கு கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஆனால் கொஞ்சம் அடம் பிடிப்பா. அந்த இது மட்டும்தான் கொஞ்சம் அவகிட்ட இருக்க கெட்ட பழக்கமே. ஏதாவது குழந்தைங்களே ஒருத்தர் வச்சுருக்கிறத இன்னொருத்தர் வேணும்பாங்க. அந்த மாதிரி அடம் பிடிக்கிறது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. நேர்லேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கலாமோ அப்படின்ட்டு தோணிச்சு. அதுக்கப்புறம் வேனில் அனுப்பி விட்டதுக்கப்புறம் தான். ஏன்னா நம்ம நேரில் பார்த்துனா மேம்கிட்ட பாப்பா இப்படி தான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவா, இப்படி ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி விட்டுட்டு வந்திருந்தா அவங்களுக்கும் இவங்க தான் இவங்க பேரண்ட் அப்படின்னும் தெரியும். நமக்கும் கொண்டு விட்டுட்டு வந்திருக்கலாம் பைக்லேயே. நான் சரி அனுப்பிட்டேன். அனுப்புனதுக்கு அப்புறமா அதை பற்றி யோசிச்சு என்ன பண்ணுறது, சரி ஓகே போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அனுப்பி விட்டாச்சு.
இவ ஸ்கூலுக்கு போயிருக்கா, போயிட்டு எப்படி வர்றான்னு பார்க்கணும். வந்தப்புறம் தான் தெரியும் பிள்ளை என்ன பண்ணுச்சு அது பண்ணுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் நாளைக்கு நேராக கொண்டு போய் விட்டுட்டு வர முடிஞ்சால் நேராக கொண்டு போய் விட்டுட்டு வரலான்னு இருக்கேன், பார்க்கலாம். நைட்டே பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் இந்த இந்த பேக்கில் இது இது வைக்கணும்னு சொல்லி எல்லாம் வச்சு எடுத்து வச்சதுனால காலையில் எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்தது. காலையில் எப்பயும் சீக்கிரம் எந்திரிச்சு பழக்கம் இல்லை. ஒரு 6 மணி 7 மணி அப்படி தான் எந்திரிப்போம், பொறுமையாக எல்லாமே பண்ணுவோமா. காலையில் இன்றைக்கி 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு சாப்பாடு செய்யணும்ல, ஏன்னா நம் வேன் வர 7:45க்கே வந்துடும். நாங்கள் அதுக்கு முன்னாடி இவளை பல்ல தேய்ச்சி ப்ரெஷ்ஷப் பண்ணி இவளை கலப்பணும் ஒரு பக்கம், சாப்பாடு செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா நல்லா தூக்கம். நாங்கள் மேலே தான் எப்பயும் படுப்போம், அதனால் இப்போ கீழே வந்து படுத்துக்கிட்டோம். ஏன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எந்திரிச்சு சாம்பார் சாதம் கொஞ்சம் செஞ்சேன், கொஞ்சம் கேரட் பொரியல், அப்புறமா கடலை ஸ்நாக்ஸுக்கு வந்து கடலை வறுத்து வச்சுருந்தேன். ஏன்னா கடலைன்னா கொஞ்சம் சாப்பிடுவா, அதனால் கடலை வறுத்து வச்சுருந்தேன். அதை இனிமேல் தோல் எடுத்துகிட்டு பாக்ஸில் போட்டு கொடுத்து விடணும். அதுக்கப்புறமா பாலும் காய்ச்சி பிள்ளை எந்திரிச்சதும் காஃபி ஊற்றி கொடுத்துடலான்னு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் எந்திரிச்சதும் கடகடன்னு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவளையும் குளிக்க வச்சுட்டு, அம்மா கோயிலுக்கு கூட்டிகிட்டு வா, கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு கிளப்பு அப்படின்னாங்க. யூனிஃபார்ம் போட்டு கூட்டு வா, கூட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் கொடுத்துக்கலாம், சீக்கிரமாக கிளம்புங்க ரெண்டரும் கோயிலுக்கு போகலாம், நீ எப்பயும் காலையில் கோயிலுக்கே வரமாட்டேற, நீயும் கிளம்பு குளிச்சுட்டு அப்படின்னாங்க. அந்தால சரின்னு சொல்லிட்டு நானும் அப்புறம் குளிச்சுட்டு நானும் பாப்பா கூடவே கிளம்பிட்டேன் கோயிலுக்கு போகிறதுக்கு. ஏன்னா காலையில் அவங்க எப்பயுமே காலையில் கோயிலுக்கு நாங்கள் கீழே எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கிளம்பிடுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு 7 மணிக்கெல்லாம் பூஜை ஆகும், அவங்க சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதனால் சீக்கிரம் டைம் ஆகுது வாங்க வாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீங்கள் வேணால் போங்கம்மா, நான் பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வரேன்னே, இல்லை சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் போகிறதுக்குள்ளே பூஜை முடிஞ்சிருச்சு. நாங்கள் போயிட்டு அப்புறம் சாமிகிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துட்டு அப்புறம் மறுபடியும் ஸ்கூலுக்கு கிளம்புனோம். வேனுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டோம். ஏன்னா அவளுக்கும் சாப்பாடு கொடுக்கல அப்படின்றதுனால போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு உடனே கிளம்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அவளுக்கும் தோசைலாம் ஊற்றி கொடுத்துட்டு அவளுக்கும் எல்லாம் என்னென்ன வேணுன்றதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் கிளம்புனோம். போகலான்னு பார்த்தோன்னா அப்போ தான் கிளிப்பு தேடினா கிளிப்பு கிடைக்க மாட்டேங்குது, பூ குத்த கேர்பின் கிடைக்க மாட்டேங்குது. ஒன்று ஒன்றா தேடிட்டு இருந்தேன். அம்மா இவளுங்க வர மாட்டாளுங்க போல், இந்த காலம் கோயிலுக்கு பூஜை ஆகுது, சீக்கிரம் வாங்க வாங்கன்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டே நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரில, கையும் ஓடலை காலும் ஓடலை. சரி ஏதோ ஒன்று செஞ்சு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு ஓடுவோன்னு சொல்லிட்டு அப்புறம் கடகடன்னு அவளை கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவளை மட்டுமாவது கூட்டிகிட்டு போங்கம்மா, நான் அப்புறம் வாரேன் அப்படின்னேன். இல்லை இல்லை நீயும் கிளம்பு வா அப்படின்னு சொல்லிகிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. அதனால சரி வேறு என்ன பண்ணுறது, அந்தால அப்புறம் நானும் கடகடன்னு கிளம்பி கோயிலுக்கு போனேன். கோயில் நல்லா சாமி கும்பிட்டா பாப்பா. கோயில் கூட சாமியாட்டம் எல்லாமே வந்து இனிமே தான் ஸ்டார்ட் ஆகும் செவ்வாய்க்கிழமையிலேருந்து. ஸோ அப்போ நான் வீடியோ எடுத்தால் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நான் வந்து இன்னும் வரல ப்ராப்பராக ஒழுங்காக, அதனால் டைம் இல்லை, வீடியோ பண்ணுறதுக்கே டைம் இல்லைன்ட்டு வரவே மாட்டேன். அதனால தான் அம்மா சத்தம் போடுவாங்க, வேலை வேலைன்னு இருக்காத கொஞ்சம் கோயிலுக்கும் வான்னு. சரின்ட்டு அவங்க சொல்லும்போது கரெக்டாக போயிடுவேன். ரொம்ப காலையிலே கூப்பிட்டா கொஞ்சம் போக மாட்டேன், அதுதான் பிரச்சனை. அப்புறம் நாங்கள் அதனால் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்து அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்து, அம்மா தான் ஊட்ட சொன்னேன், அம்மா ஊட்டிகிட்டு இருந்தாங்க. நான் வேறு ஏதாவது எடுத்து வைக்க வேண்டியதா எடுத்து வைக்கிறேம்மான்னு. அப்புறம் சாப்பாடு வேண்டாம் வேண்டாம்னு அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் சாப்பாடு எப்படியோ சாப்பிட வச்சு, கொஞ்சம் சாப்பிட வச்சு சமாதானப்படுத்தி, அப்புறமா அவளுக்கு கொஞ்சம் டச்சப்பெல்லாம் பண்ணி மறுபடியும் ரெடி பண்ணேன். ஏன்னா அவள் வேண்டான்னு சாப்பாடு வேண்டான்னு கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்ததுனால கண்ணீராக ஆகி போச்சு பிள்ளை. அதனால் மூஞ்ச கொஞ்சம் நல்லா தொடச்சி பவுடர் போட்டு பிள்ளைய ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அழக்கூடாது, ஸ்கூலில் போனால் சமத்தாக இருக்கணும், சொல் பேச்சு கேட்கணும், அப்படி படிக்கணும், மேம் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பிள்ளை ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லு மக்களேன்னு அவங்க அப்பாவுக்கும் பிள்ளைய காட்டிட்டு, அதுக்கப்புறம் வேன் வந்துருச்சுன்னு அக்கா கால் பண்ணாங்க. அண்ணன் வண்டியில் ஏறிட்டான், பாப்பா சீக்கிரம் ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் ஐயோ டைம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு கடகடன்னு பேக்லாம் எடுத்துகிட்டு ரோட்டுக்கு வந்தோம். வந்ததும் வேன் வந்துச்சு. வந்ததும் வேனில் பிள்ளையை ஏற்றி விட்டுட்டோம். அவள் பாட்டுக்கு ஜாலியாக ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. நாங்கள் தான் பிள்ளை எப்படி தனியாக போச்சுன்னு கொஞ்சம் ஃபீலாக இருந்தது. ஆனால் பிள்ளை ஜாலியாக போயிட்டா. பஸ்ஸில் ஏறினதும் அவங்க அண்ணனை பார்த்ததும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. இப்படி தான் மக்களே பாப்பாவை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பினோம். மொதல் நாள் ஸ்கூலுக்கு போயாச்சு. அவ்வளோதான் மக்களே, thank you.